Who is Nammalvar? உங்க ஒப்பன். யார் நம்மாழ்வார்? உங்க ஒப்பன். அவன் உங்க ஒப்பனுக்கு உங்க ஒப்பன் அவன். ஏன் நானே எதிர்பார்க்கல. எங்க அண்ணன் சொல்லும் போதெல்லாம் அழுதேன், என்ன உண்மையிலே எங்க அண்ணன் நம்மளை என்ன இவர் நம்மளை ரொம்ப தான் இந்த வடிவேல் சொல்ற நம்மளை ரொம்ப நல்லவன்னு நினைக்கிற அந்த மாதிரி என்னதுக்கு இதெல்லாம் நம்மளால செய்ய முடியுமான்னு. சீமான்லாம் இவெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னா இப்ப தெரியுது, நான் தான் ஒரு ஆளாவே உனக்கு தெரியுது. நீ விடுதலை பெற்ற இந்தியாவில் வெகு நாட்களாக தலைவரை தேர்வு செய்ய வாக்கு செலுத்தவில்லை, தரகர்களை தேர்வு செய்ய நீ வாக்கு செலுத்திக் கொண்டிருக்கிறாய். இப்பவும் தான் நாளைக்கும் நடக்கிற தேர்தலில் தலைவனை தேர்வு இல்லை, தலைவர் தரகர்களைத்தான் தேடுவாய். இப்ப தண்ணி அடிச்சவன் எவனாவது நம்ம பேச்ச கேட்பானா? கட்டுக்குள்ள இருப்பானா? அங்க பாரு ஒருத்தர் ரொம்ப நேரமா கத்திக்கிட்டு இருந்தார். ஏன்? அவர் சரக்கு போட்டிருக்காரு. அப்ப தண்ணி அடிக்கிறவனை எப்படி நீ கட்டுப்படுத்த முடியாத? போதை ஏறியவனை மதம் கொண்ட யானை எப்படி கட்டுக்குள்ள நிக்காதோ, வளர்த்த பாகனையே ஏறி மிதிச்சு கொலை செய்யுமோ, அப்படி நீ என்ன செய்து வெறியேத்தி விட்டாய். சொல்லும்போது உனக்கு கேலியும் கிண்டலும், என்னங்க ஆடு மாடுலாம் மேய்க்க தர்றாப்ல அப்படின்னு. எவனாவது பால் குடி நான் வந்த பிறகு உனக்கு சேட்டை என்ன, நெய் கொஞ்சம் நெய் ரோஸ்ட், கொஞ்சம் நெய் போட்டு ரோஸ்ட் மொருகலா அந்த வக்கனே திங்கிற நாக்கு தானே கேலி பண்ணுது. இந்த நம்மாழ்வார்னா யாரும் தெரியாதவன்ட்டு அதிகாரத்தை கொடுத்து அங்கே நடத்த வேண்டிய கூட்டத்தை இங்கே நடத்தி உயிஸ் நம்மாழ்வார் உங்க ஒப்பன். யார் நம்மாழ்வார்னா உங்க ஒப்பன். அவன் உங்க ஒப்பனுக்கு உங்க ஒப்பன் அவன். அந்த மண்புழுக்காக கவலைப்பட்டவன் யார் தெரியுமா? எங்க அப்பன். நீ யாரு? மதத்துக்கு கவலைப்பட்டவன். அவன் மண்புழுக்கு கவலைப்பட்டவன். நீ சாமிக்கு கவலைப்பட்டவன். அவன் நீயும் நானும் வாழுகிற பூமிக்கு கவலைப்பட்டவன், அதை காப்பாற்ற போராடியவன். உலக உயிர்களின் தகப்பன்டாவன். புல்லு பூச்சி மண்புழு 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 டே உள்ளங்கையில எடுத்து போடுறா மண்புழு, அது நெளியும் போது உனக்கு அருவருப்பா இருக்கும்டா. அந்த அற்ப உயிர் செய்ததை உலகத்தில் எந்த உயிரும் செய்ததில்லைங்கிறான்டா. தன் வாழ்நாளில் நாற்பதனாயிரம் முறை இந்த பூமியை உழுகிற ஒரு உயிர் மண்புழுடா. மேல சாப்பிடும், கீழே போய் கழுவி போடும், கீழே சாப்பிடும், மேல வந்து கழுவி போடும். எத்தனை? நாற்பதனாயிரம் முறை தன் வாழ்நாளில் செய்யுங்கிற. அப்ப பசி என்ற சொல்லை ஒழிக்க இருக்கிற ஒரே வழி வேளாண்மை, அரசு பணி. உனக்கு ஒரு நோய் இருக்கு, கவர்மெண்ட் வேலை வேணும், நான் தரேன்டா கவர்மெண்ட் வேலை. ஒரத்த நாட்டிலே பண்ண அங்கே வேலை செய். உனக்கு என்ன அன்னைக்கு ஒண்ணு வரான்னு தென்னை மரம், தென்னை மரம் சார்ந்த தொழிற்சாலை, வாழை வாழை மரம் சார்ந்த தொழிற்சாலை, கரும்பு கரும்பு சார்ந்த தொழிற்சாலை, அவ்வளவுதானே. சொல்லும்போது உனக்கு கேலியும் கிண்டலும், என்னங்க ஆடு மாடுலாம் மேய்க்க தர்றாப்ல அப்படின்னு. எவனாவது பால் குடி நான் வந்த பிறகு உனக்கு சேட்டை என்ன, நெய் கொஞ்சம் நெய் ரோஸ்ட், கொஞ்சம் நெய் போட்டு ரோஸ்ட் மொருகலா அந்த வக்கனே திங்கிற நாக்கு தானே கேலி பண்ணுது. உனக்கு எதை பற்றி கவலை இருந்திருக்கு? கவலைப்பட்டவனை பற்றியே கவலைப்படல நீ. நீ விடுதலை பெற்ற இந்தியாவில் வெகு நாட்களாக தலைவரை தேர்வு செய்ய வாக்கு செலுத்தவில்லை, தரகர்களை தேர்வு செய்ய நீ வாக்கு செலுத்தி கொண்டிருக்கிறாய். இப்பவும் தான் நாளைக்கும் நடக்கிற தேர்தலில் தலைவனை தேர்வு இல்லை, தலைவர் தரகர்களைத்தான் தேடுவாய். தரகர் என்ன செய்வான்? தனிப்பெரும் முதலாளிகளின் வளர்ச்சியை ஒட்டுமொத்த நாட்டின் வளர்ச்சியாக கட்டமைப்பான், கற்பிப்பான். அப்ப அந்த வெடிவிப்பை விற்கிறதுக்கு என்ன பண்ணான்? வேளாண் கல்லூரிகளை தேடினான். எங்க அப்பா சொல்றாரு பாருங்க, டே நம்ம படிச்சதுக்கும் செய்யறதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னா இது நாசம் பண்ணுதுன்னு எப்ப இதுதான். அந்த ரசாயன உரங்களை கொட்டினால் அதிக மகசூல் தரும்னா. நம்முடைய பாரம்பரிய பயிர் வகைகள் ஒரு ஆள் உயரத்துக்கு மேல இருக்கும், அது சாஞ்சு படுக்கும் கதிர். சனி மூளை பொலிமுளை பார்த்த இருப்பான், எங்க சாஞ்சு இருக்கோ அதை குனிஞ்சா இருத்தான். அடிக்காட்டுக்கு நடுமாட்டுக்கு நுனி வீட்டுக்கு வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயரும், கோன் உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான். அவை பெருமாட்டி கோல் உயர கோன் உயர்வான். ஆனா இங்க வரப்பு உயரமா இருக்கு, நீரும் உயரல நெல்லும் உயரல. இப்ப தண்ணி அடிச்சவன் எவனாவது நம்ம பேச்ச கேட்பானா? கட்டுக்குள்ள இருப்பானா? அங்க பாரு ஒருத்தர் ரொம்ப நேரமா கத்திக்கிட்டு இருந்தார். ஏன்? அவர் சரக்கு போட்டிருக்காரு. அப்ப தண்ணி அடிக்கிறவனை எப்படி நீ கட்டுப்படுத்த முடியாத? போதை ஏறியவனை மதம் கொண்ட யானை எப்படி கட்டுக்குள்ள நிக்காதோ, வளர்த்த பாகனையே ஏறி மிதிச்சு கொலை செய்யுமோ, அப்படி நீ என்ன செய்து பூமி தாய்க்கு வெறியேத்தி விட்டாய். எப்படி வெறியேத்தின? என்ன வெறியேத்தின? நச்சு குண்டுகளை அவன் நெஞ்சில் போட்டாய். அவர் மார்பை அறுத்து மணல் என்று கல்குவாரி என்று நொறுக்கி தள்ளினாய். அவர் ஈரக்குல இதயத்தை மீத்தேன் ஈத்தேன் கண்ட கண்ட கர்மாந்திரம் என்று பிடுங்கினாய், நாசம் பண்ணினாய். உன் தாயின் முகத்தை பூக்களை கொட்டி வணங்குவதை விட்டுவிட்டு குப்பைகளை கொட்டி மூடினாய். பிளாஸ்டிக் நெகிழி தாள்களை கொட்டி மூடினாய். காடுகளை அழித்தாய். கரமென நீண்ட அவள் காடுகளை அழித்தாய், நொறுக்கி தள்ளினாய். அவள் தன்னை தற்காத்து கொள்ள திமிருகிறாள். அது பேரிடராக இந்த மண்ணிலே மாறுதல்களை நிகழ்த்துகிறது. இதான் உண்மை. நீ அவளை வெல்லவே முடியாது. அவளோட இயைந்து போய் தான் வாழணும்.
நீ வந்து உன்னை பெற்றவள் உன் தாய், உலக உயிர்களை பெற்றவள் இந்த இறை மாதா பூமி என்பதை நீ மனதில் வச்சுக்கிட்டு வேலை செய்யணும். இதை ஓட்டுக்காக நிற்கிறவன் பேச மாட்டான். நாட்டுக்காக நிற்கிற நம்மாழ்வாருங்கிற பெரிய தகப்பனின் பிள்ளைகள் தான் நாங்க தான் இதை பேசுவோம். அப்ப ஏன் புவி வெப்பமாகிறது? சூரிய ஒளி வருது, வரும்போது அதை கட்டுப்படுத்தி கீழே இறக்குறது யாரு? பால் வெளி, காற்று வெளி, வளிமண்டலம். அதை ஃபில்டர் பண்ணுது, தடுக்குது. நேரடியா மண்டையில பட்டா பொசுங்கி செத்து போயிருவேன். நீ தீக்குளிக்க வேண்டியதில்லை, ஆதில கறி செத்து போயிருவேன். ஆனால் அதை தடுக்குது. அந்த பால் வழியை உருவாக்குவது யார்? ஓசோன் காற்றுகள், அமேசான் காடுகள், அதில் இருக்கிற காற்று, இந்த துளசி வெளியிடுகிற ஓசோன் காற்று, அதான் பூமியின் நுரையீரல்ங்கிறான் அமேசான் காடுகளை. அதனால் தான் கடலுக்குள் இருக்கிற நீலப்பச்சை பாசி, ஆல்கா என்கிற நீலப்பச்சை பாசிகள் வெளியிடுகிற ஓசோன் காற்றுகள், இவையெல்லாம் மேலே போய் ஒரு வளிமண்டலமாக மாறி அந்த சூரிய ஒளியை கட்டுப்படுத்தி பூமிக்குள்ள பதினஞ்சு லட்சம் கோடி கிலோமீட்டர், எவ்வளவு? பதினஞ்சு லட்சம் கோடி இருக்குது பூமிக்கு சூரியனுக்கு இடையில. அப்படி இருந்த வெப்பமா இருக்கு பாத்துக்க. அப்ப அதை தடுக்கிற வேலை யார் செய்யறா? அந்த வளிமண்டலம். இப்ப எதனால வெப்பமாகுது? அதை அதை தடுக்கும்போது ஏன் வெப்பமாகுது அதிகமானா, பகல்ல வீசுகிற இந்த வருகிற வெப்பம் மேலே போக முடியல, குளிர்ந்து நீள அலை கதிர்களாக மேலே ஏறி போக முடியல. அதுக்கு காரணம் என்னன்னா ஆலைகள் வெளியிடுகிற கரும் புகை, நிலக்கரியை எரிக்கிறோம் அதிலிருந்து வருகிற புகை, கார் டீசல் பெட்ரோல், இந்த காரு இந்த வாகனங்கள் வெளியிடுகிற டீசல் பெட்ரோல் புகை, இவையெல்லாம் சேர்ந்து மேலே போய் நீராவியோடும் அமிலத்தோடும் கலந்து ஒரு பசை மண்ட பசை அப்படி பசையா கருப்பா ஒரு பசை வடிவத்தில் உருவாகி ஒரு படலம் மாதிரி மேலே நின்னுக்குது. எவ்வளவு தூரத்தில் நிக்குது? இந்த பூமியிலிருந்து பதினஞ்சு இருபது கிலோமீட்டருக்கு மேலே போய் ஒரு கருப்பா ஒரு வட்டமா நின்னுக்குது, கருவட்ட படலமா நின்னுக்குது. இந்த இந்த புவி இந்த பூமியில் இருக்கிற அந்த வெப்பம் நீள அலை கதிர்களாக மாறி மேலே போய் குளிர்வதற்கு போகும்போது அதை தடுத்து மேலே போக விடாமல் பூமியிலே இருக்க வச்சு புவியை வெப்பக்காடாக மாத்திருது. இப்ப தெரியுதா ஏன் இந்த நச்ச ஆலைகளை நம்மாழ்வாரும் அவன் பிள்ளைகளும் எதிர்த்து போராடினோம் என்பதை இப்போ உனக்கு புரியும் நினைக்கிறேன். புவி வெப்பமானால் என்ன seeman நீங்க கேட்கலாம். கடல் நீர்மட்டம் உயரும். அதனால என்ன? கடற்கரையை சுத்தி இருக்கிற கிராமங்கள் பகுதிகள் அழியும். எப்படி கடல் வெப்பமாகுது? நீ அடுப்புல நெருப்பை வச்சு ஒலையை வச்சு கொதிக்க வைக்கும்போது ஒலை எப்படி பொங்குதோ அப்படி கடல் பொங்குது. அதுதான் ஆழி பேரலையாக, கணக்கில்லாத மழையாக, புயலாக மாறி வர காரணம். அப்படி வரும்போது பருவமழை பொய்த்து போகும்போது, தாறுமாறாக பெருமழையும் புயலும் பெய்யும் போது உணவு உற்பத்தி வராமல் நாடு பெரும் பஞ்சத்தை எதிர்கொள்ளும். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்ப புவி வெப்பமானால் என்னன்னா இதான் பிரச்சனை, பூமி அழிந்து விடும். இதை தடுக்க ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. என்னது? நீங்கள் வெயிலடித்தால் குடை பிடிப்பது போல உங்கள் தாய்க்கு வெயிலடிக்கிறது, அவளுக்கு குடை பிடிக்க வேண்டும். ஒரே குடைதான் பச்சை குடை, மரக்குடை. மரம் வளர்ப்பது ஒன்றை தவிர வேறு மார்க்கம் இல்லை என்கிறார் நம்முடைய அப்பா நம்மாழ்வார் அவர்கள். இப்ப உனக்கு விளங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். அதனால்தான் மரம் மண்ணின் வரம், வளர்ப்பதே மனித அறம் என்று நாம் சொல்வதற்கு காரணம் அதுதான். இப்ப அங்கிருந்து வருகிற சூரிய ஒளியை மேலும் தடுத்து வெப்பத்தை குறைச்சு நம் மீது நம் தலை மீது விழவிடாமல் தடுக்கிற பெரிய வேலையை செய்வது மரங்கள். அந்த சூரிய ஒளி மரத்தின் மேல் விழும்போது அங்கே அது என்ன செய்தாங்க, ஒரு சர்க்கரை மரம் தனக்கு வேண்டிய உணவை தயாரித்துக் கொள்ளுது. தொழிற்சாலை போல பச்சையத்தை உறிஞ்சி எடுக்குது. அந்த வேலையை செய்து கொடுக்க பல நுண்ணுயிரிகள், நீலப்பச்சை பாசி, அந்த மாதிரி நுண்ணுயிரிகள், ரைசோபியம், அசோஸ்பைரில்லம், அசட்டோஃபேக்டர், இந்த மாதிரி நுண்ணுயிரிகள் அந்த வேலையை செய்து கொடுக்குது. இந்த வேலையை என்ன செய்து, காற்றுல எழுபத்தெட்டு விழுக்காடு நைட்ரஜன், எழுபத்தெட்டு விழுக்காடு நைட்ரஜன், இருபத்தி இருபத்தி ஒரு விழுக்காடு தான், நல்லா கவனிச்சுக்கணும் நீங்க, இருபத்தி ஒரு விழுக்காடு தான் ஆக்சிஜன், மூச்சு காற்று. அந்த இருபத்தி ஒரு விழுக்காடு ஆக்சிஜனை சுவாசித்தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மீதி எல்லாம் எழுபத்தெட்டு விழுக்காடு நைட்ரஜன் தான். அந்த நைட்ரஜனை இழுத்து இந்த இலைகளுக்கு உணவாக, இந்த மரங்களுக்கு, செடி கொடிகளுக்கு உணவாக கொடுக்கிற பணியை இந்த நுண்ணுயிரிகள் செய்யுது. அந்த நுண்ணுயிரிகள் பூஞ்சை, காளான், பாக்டீரியாக்கள் இவை. இது எது எதுல வருது? அந்த பருப்பு வகைகள், அவரை, மொச்சை, இந்த கொள்ளு, கொள்ளு பயிறு, இந்த உளுந்து, இந்த இதெல்லாம் வருது, இந்த தக்க பூண்டு இதுகளில் வருது, நிலக்கடலை, இந்த இந்த ப பருப்பு வகைகள் எல்லாம் தன் வேர்ல இருந்து இந்த நுண்ணுயிரிகளை அந்த நைட்ரஜனை எடுத்து கொடுக்குது இந்த செடிகளுக்கு. அது சோளம், கம்பு, இந்த வர இந்த நெல்லெல்லாம் பக்கத்தில் அருகில் இருந்து எடுத்து கொடுக்குது. இந்த நைட்ரஜனை உறிஞ்சி இந்த செடி கொடிகளுக்கு இந்த இயற்கை கொடுப்பதால பூமிக்கு எந்த கேடும் இல்லை. ஆனால் இதே நைட்ரஜனை இவன் தயாரிக்கிறதுக்கு, மனிதன் தயாரிக்கிறதுக்கு, இப்ப மனிதனுக்கும் இயற்கைக்கும் இருக்க வேறுபாடை இயற்கை உங்களுக்கு நல்லா விளக்குறேன் பாருங்க. இப்ப இந்த நுண்ணுயிரிகள்ங்கிறீங்க, இதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, உங்களால உங்களால தோசை மாவே புளிக்க வைக்க முடியுமா? உங்கள் அறிவியலால உங்கள் அறிவியலால பாலை தயிராக்க முடியுமா? உங்கள் அறிவியலால முடியுமா? அப்ப இந்த வேலையை செய்கிறது நுண்ணுயிரிகள், பாக்டீரியாக்கள், பூஞ்சை, காளான் போன்ற நுண்ணுயிரிகள். இந்த நுண்ணுயிரிகளை கொல்கிற வேலையை இந்த ரசாயன உரங்கள் செய்கிறது. இயற்கையிலேயே இன்னைக்கு நம்ம தோட்டத்துல, அந்த மிளகா தோட்டத்துல கரை ஓரத்துல அகத்தி மரம் வந்து நட்டோம். அகத்தி அந்த எழுபத்தெட்டு விழுக்காடு நைட்ரஜனை உறிஞ்சி பயிர்களுக்கு கொடுத்துருது. ஆமணக்கு செடியை நட்டோம், அது அதே வேலையை செய்யுது. அதை விடவும் இந்த புழுக்கள் செடி கொடிகளை தாக்காமல் இந்த ஆமணக்கு செடியினுடைய இலைகள் இந்த புழு, இந்த பூச்சி இதுகளுக்கு சுவையான உணவாக இருப்பதால் கரையிலே இருக்கிற ஆமணக்கு செடியை அது உண்டு விட்டு உள்ளே வராமல் அங்கேயே நின்றுது. அப்பா சொல்றாங்க, நம்ம அறிவு அவ்வளவு பெருசு, நம்ம முன்னோர்களுடைய அறிவு அவ்வளவு நமக்கு கைமாத்தி கைமாத்தி கொடுத்தார்கள். நாம் கையை விட்டு தவற விட்டோம், வருங்கால பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க தவறிட்டோங்கிறாரு. இப்ப நம்ம விடாம நம்ம கடத்திக்கிட்டு இருக்கணும், கடத்திக்கிட்டு இருக்கணும். அப்ப இந்த யூரியாவை, இந்த எழுபத்தெட்டு விழுக்காடு நைட்ரஜனை தயாரிக்க அவன் என்ன பண்றான்? ஒரு தொழிற்சாலை கட்டுறான். அது பெட்ரோல் கிணறு, அதிலிருந்து எடுக்கிற நாப்தாலுங்கிற பொருளை எடுத்து அதை ஒரு தொழிற்சாலை கட்டுறான். அந்த தொழிற்சாலைக்கு நீரை எடுக்க ஆயிரம் ரெண்டாயிரம் அடிக்கு குழாயை போட்டு தண்ணியை உறிஞ்சுறான். அது சாக்கடை நீராகுது, கழிவாகுது. அந்த கழிவை கொண்டு போய் ஆற்றுலையும் கடல்லையும் கொட்டுறான். ஆறும் கடலும் நஞ்சாயிருது, மீனெல்லாம் செத்து மிதக்குது. அப்ப இந்த அமோனியா காற்று, இந்த வாயு கசிகிறதுனால வளிமண்டலம், காற்று மண்டலம் விஷமாயிருது. சுவாசிக்கிற காற்று மூச்சு திணறல் வருது, புற்றுநோய் வருது. இதை நல்லா கவனிச்சுக்கணும். அப்ப என்ன பண்ணணும்? நம்ம இந்த ரசாயன உரத்தை கைவிட்டு விட்டு இயற்கை உரத்துக்கு வரணும். இயற்கை உரம் எது? அகத்தி, கொளிஞ்சி, சணப்பை, சம்பை, இந்த நரிப்பயிர், நரிவிரட்டி, நரிமிரட்டி, இதெல்லாம் அப்ப சொல்றாங்க. சங்குப்பூ, இதெல்லாம் நம்ம கொண்டு வரணும். அப்ப வேலி மசால், முயல் மசால், இந்த மாதிரி இயற்கை செடிகள் நமக்கு தேவையான அளவிற்கு உரமாகுது. அப்பா சொல்றாரு பாருங்க, இந்த பயரில் ஒரு நாலு வகை, இந்த பருப்புல ஒரு நாலு வகை, இந்த மாதிரி செடிகளை இருபதுக்கு மேற்பட்ட செடிகளை உயிரினங்களை வளர்த்து உழுது அதை அப்படியே போட்டா மண் வளம் பெற்றுதுன்னு தம்பி வருண் கூட சொன்னான் பாருங்க. ஒரு தேக்கரண்டி ஒரு தேக்கரண்டி மண்ணை எடுத்து ஆய்வுக்கு அனுப்பினால் பத்து லட்சம் நுண்ணுயிரிகள் இருக்கிறது என்று ஆய்வு சொல்லுது. கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர்கள். ஆகவே என் உடன் பிறந்தார்களே, மண் என்பது மண் அல்ல, பல கோடிக்கணக்கான உயிர்களின் திரட்டு என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் புரிஞ்சு கொள்ளணும். நம்ம கண்ணுக்கு தெரியல, அவ்வளவுதான். என்ன அப்பனுக்கு பழனியில என் தம்பி எங்கள் சொல்ற மாதிரி முன்னூறு இளைஞர்களை தான் கூட்டினேன். இன்னைக்கு முப்பத்தாறு லட்சம் மக்களை திரட்டியிருக்கேன். முப்பத்தாறை அறுபத்தாறா, அறுபத்தாறை ஒரு கோடியை இருபத்தாறாக மாற்ற முடியும். இதையே எவன் எதிர்பார்க்கலையே, இதையே ஏன் நானே எதிர்பார்க்கல. எங்க அண்ணன் சொல்லும் போதெல்லாம் அழுதேன், என்ன உண்மையிலே எங்க அண்ணன் நம்மளை என்ன இவர் நம்மளை ரொம்ப தான் இந்த வடிவேல் சொல்ற நம்மளை ரொம்ப நல்லவன்னு நினைக்கிற அந்த மாதிரி என்னதுக்கு இதெல்லாம் நம்மளால செய்ய முடியுமான்னு. சீமான்லாம் இவெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னா இப்ப தெரியுது, நான் தான் ஒரு ஆளாவே உனக்கு தெரியுது. ஒரு இடத்துல கூட்டம் போட விட மாட்டேங்கிற, பயப்படுற, பயப்படுவில. இடுப்புல துப்பாக்கியோட நிக்கிற ஆளை பார்த்தா பயப்படுவில்ல. பாரு, நாற்பத்தாறு புல்லட்டு ஜெர்மன் மேடு போட்டா கதை கந்தல். எல்லாரும் எத்தனை குப்பி வச்சிருப்பான் கழுத்துல? ஒன்று. எங்கால ஸ்பெஷல் ஐட்டம் பாரு, ரெண்டு குப்பி வச்சிருக்காப்புல பாரு. மரணத்தை உருக்கிடா உயிரை உருக்கி உதட்டுக்கு முன்னாடி தொங்க போட்ட வீரனின் பிள்ளைகடா நாங்க. எங்களுக்கு உயிரும் மயிரும் ஒன்றுதான். அது ஒதுந்துருச்சு போடான்னு போயிடும்.